கமல் இருந்தாருன்னா அவருக்கு தெரியும், ஆரம்பத்துலேருந்தே அவர் ட்ராவல் ஆகி வந்தவர் இளையராஜா கூட. அவருக்கு வந்து மணிரத்னத்துக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கணும், வைரமுத்து படத்துக்குள்ளே வந்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவர் மைண்டில் இருந்திருக்கும். இப்போ அவர் சொல்லி இளையராஜாவை கன்வின்ஸ் பண்ண முடியும். இன்னொன்று, தனுஷ் வந்து ஏதோ அப்படி மேம்போக்காக நடிச்சுட்டு போகிற நடிகர் கிடையாது. ஒரு கேரக்டரை கொடுத்தா அதுக்குள்ளேயே கரைஞ்சிருவார். அப்படி இருக்கும்போது ஒரு இளையராஜாவாக தன்னை மாற்றிக்கொள்வதில் எந்த சிரமமும் இருக்க போகிறதில்ல. அது ரொம்ப சிறப்பான படமாக வந்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இதில் இளையராஜா தலையிடுவாருங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆ
வைரமுத்து யார், என் லைஃப்பில் அவன் யார், வேண்டாம் பாரு, நான் எதுக்கு அந்த ஆளை பெரிய பெருமைப்படுத்தணும், அப்படி ஒரு கேரக்டர் வந்ததாகவே வேண்டாம் பாரு. அவர் ஒரு சுவாரஸ்யம் அடிபட்டு போயிருதா?
வாய்ப்பு
இது மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லுவார் அவர். கங்கை அமரனே கூட தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ரஜினிகிட்ட இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகும்போது அவர் பதிலே சொல்லலைங்கிறது தான் முக்கியமான தகவலாக இருக்குது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, பணத்திற்கு பதிலாக என்னுடைய உழைப்பு ஏதாவது நான் பண்ணிக்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசணுமா, இல்லை முரளி அம்மாவும் இவருடைய அம்மாவும் அக்கா தங்கைகள், இதில் வந்து இவங்க ஏதோ காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் அதனால் வந்து அந்த குடும்பம் இவங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இன்னொன்று, ஒரு பொறுக்கி ஒரு நல்ல பொண்ணு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு தவறு நடக்குது, அவன் தான் புருஷன் அவன் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு காலம் வேறையாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அதே படத்தை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறது ஒரு பேராபத்தாக நான் உணர்றேன். அது ஒரு வாட்சாக வந்திருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சது கூட அதில் கொஞ்சம் ரஜினியினுடைய பங்கு இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய பட டிஸ்கஷனில் பல நேரங்களில் ரஜினி உட்காந்துருக்கார். வெறும் நடிப்புன்ட்டு தாண்டி போகிறவர் இல்லை அவர். ராமராஜன் வந்து ஒரு துண்டு பேப்பரை எழுதி அவர் சைன் பண்ணி, இவருக்கு நான் படம் பண்ணுறேன், இவருக்கு ஃபைனான்ஸ் வழங்குங்கள் அப்படின்னு எழுதி அவர் சைன் பண்ணி ஒருத்தர் கையில் கொடுத்தா அவர் படம் பண்ணிடலாம். எந்த ஃபைனான்ஸர்கிட்ட போனாலும் பணத்தை கொடுத்துருவாங்க.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். valaipechu anthanan அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தனுஷ் இப்போ இந்த இசையமைப்பாளர் இளையராஜா ஒரு பயோபிக் படத்தில் நடிக்கிறார். இதில் கமல்ஹாசனுடைய ரோல் ஏதாவது இருக்குமா? அதில் என்ன ரோலாக இருக்கும் அப்படி இருந்தால்? இன்னொன்று, எஸ்பிபி கேரக்டருக்கு யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை, அந்த கதையில் பெரிய குழப்பம் நிலவரதாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த கதையை எங்கே துவங்கி எங்கே முடிக்கிறது, ரெண்டு பார்ட்டாக எடுக்கிறதா, இதில் யாரெல்லாம் வரணும் யாரெல்லாம் வரக்கூடாது, இது எல்லாமே வந்து ஒரு டிஸ்கஷனாகவே போயிட்டுருக்கு. இல்லை, ஆரம்பத்தில் ஒரு ஆறுதல் என்னென்னா, திரைக்கதை வந்து கமல் பண்ண போகிறாரு அப்படின்னு நமக்கு கேள்விப்பட்டேன். அப்புறம் இப்போ கடைசியில் ஒரு அதிர்ச்சி தகவல் என்னென்னா, இப்போ இருக்கிற பணி சுமையின் காரணமாக என்னால் முடியாது, நீங்களே பார்த்துக்குங்கிற மாதிரி அவர் ஏதோ வெளியேறிட்டார் போட்டிருக்கு அதுலேருந்து. இப்போ தனுஷ் தான் அந்த வேலையும் பார்க்க போகிறார். அப்போ இது எந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் வரும்னு நமக்கு தெரியல. ஏன்னா கமல் இருந்தாருன்னா அவருக்கு தெரியும், ஆரம்பத்துலேருந்தே அவர் ட்ராவல் ஆகி வந்தவர் இளையராஜா கூட. அவருக்கு வந்து மணிரத்னத்துக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கணும், வைரமுத்து படத்துக்குள்ளே வந்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவர் மைண்டில் இருந்திருக்கும். இப்போ அவர் சொல்லி இளையராஜாவை கன்வின்ஸ் பண்ண முடியும். பட் தனுஷ் வந்து ஐயா அந்த மாதிரி படத்தில் வைரமுத்து போர்ஷன் ஒன்று வருது அப்படின்னாலே டக்குன்னு ஒரு கோடை போட்டுருவார் இளையராஜா. பட் அதை கமல்கிட்ட அவர் பண்ண முடியாது.
ஆமாம்,
கமல் வந்து அதை கரெக்டாக எடுத்து சொல்லுவார், இதுதாங்க பயோபிக்கு, இவர் இல்லாமல் இருந்தால் அது ஃபுல்ஃபில் ஆகாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவார்.
ஆகாது.
ஸோ இதெல்லாம் இல்லாமல் அவங்க என்னவா எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இளையராஜா ஊர்லேருந்து கிளம்பி அன்னக்கிளி வரைக்கும் ஒரு போர்ஷனாக எடுக்கிறாங்க. அண்ணன் தம்பி சகோதரர்கள் அவங்க பண்ண ஸ்ட்ரகிள் போராட்டம் இதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டாக வருது. அதற்கப்புறம் அன்னக்கிளியிலேருந்து ஆரம்பித்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் வரைக்கும் இன்னொரு பார்ட்டாக வர்றதா இப்போதைக்கு பிளான் போல் இருக்குது. பட் இதெல்லாம் எப்படி செட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி இளையராஜாவை ரசிக்கிற கூட்டமுன்னு ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் அடுத்த தலைமுறை வந்து சினிமாவை ஹேண்டில் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி படம் தேட்டருக்கு போகும்பொழுது நீங்கள் அந்த தேட்டர் ஃபுல்லானால் தானே அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பார்ட் எடுக்கிறாங்க, இந்த ஒரு பார்ட்டை பார்க்குறதுக்கே ஆள் வரலைங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா ரெண்டாவது பார்ட்டை இவங்க எப்படி எடுக்க முடியும்? ஸோ அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. பட் இன்றைய இளைய தலைமுறையும் புரிந்து கொள்கிற அளவுக்கு ஒரு படமாக அது உருவாகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக போக தான் புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த தலைமுறை இடைவெளியிலேயே முந்தைய தலைமுறை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டா கூட, இப்போ ராசி அழகப்பன் மாதிரி இருக்கிறது ஒரு சமீபத்தில் பேட்டி பார்த்தேன். இளையராஜா கேரக்டரில் தனுஷ் அந்த கே போஸ்டரு அதெல்லாம் நல்லா பொருந்திருக்கு. ஆனால் அந்த கேரக்டர் எது வரைக்கும் ட்ராவல் பண்ணால் என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால், அவர் ஹார்மோனிய போட்டியில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இளையராஜாவை நான் அவரை ரசிக்க முடியும். இந்த ஹார்மோனிய போட்டியில் கை வச்சா நான் இளையராஜாவாக என்னால் அவரை ரசிக்க முடியுமா பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு பேட்டி கொடுத்தேன். ஏன்னா இளையராஜாவோடு நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், ரெண்டு மூணு படங்களுக்கு நான் ஒர்க் பண்ணும்போது கூட இருந்திருக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ அந்த மாதிரி நபர் சொல்லக்கூடியதும் இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்களும் இப்போ அந்த தலைமுறைக்கும் அது இளையராஜாவோட ஜெல்லாகி அந்த படத்தை பார்க்க முடியுமா அப்படின்ற கேள்வியும் இருக்குதுல்ல.
இல்லைங்க, இளையராஜா வாழ்க்கையில் ஆயிரம் சுவாரஸ்யங்கள் இருக்குது.
இல்லை இல்லை, இளையராஜா வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் இருக்குது. இப்போ தனுஷை வந்து இளையராஜா கேரக்டரோட பொருத்தி அப்படி பார்க்கறதுக்கு முடியுமான்றதுக்காக
ராசி அழகப்பன் பிரச்சனை என்னென்னா, அவர் இளையராஜாவோட ட்ராவல் ஆனவர், அந்த இடத்தில் தனுஷை அவர் பொருத்தி பார்க்க முடியல.
பொருத்தி முடியல,
ஆனால் எல்லாருமே இப்போ நாட்டில் இருக்கிற மொத்த கோடி மக்களுமே இளையராஜாவோட ட்ராவல் பண்ணவங்களா கிடையாது.
கிடையாது.
அப்போ யார் பார்க்கணும் படத்தை? ரசிகர்கள் தான் பார்க்கணும். இவங்க பொருட்டு கிடையாது. இவங்க வந்து படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இந்த மாதிரி விமர்சனங்களை சொல்ல முடியும்.
இளையராஜாவை பார்க்காதவன் இருக்கான்ல, அவன் தனுஷ் வடிவத்தில் இளையராஜாவை பார்ப்பான். அங்கே தனுஷ் மறைஞ்சு இளையராஜா வந்துடுவார்.
வருவார்.
இன்னொன்று, தனுஷ் வந்து ஏதோ அப்படி மேம்போக்காக நடிச்சிட்டு போகிற நடிகர் கிடையாது. ஒரு கேரக்டரை கொடுத்தா அதுக்குள்ளேயே கரைஞ்சிருவார் அவர். அப்படி இருக்கும்போது ஒரு இளையராஜாவாக தன்னை மாற்றிக்கொள்வதில் எந்த சிரமமும் இருக்க போகிறதில்ல. ஒரு சிறப்பான படமாக அதை உருவாக்கிடுவாங்க. டெக்னாலஜி வைஸு அது ரொம்ப சிறப்பான படமாக வந்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இதில் இளையராஜா தலையிடுவாருங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனை. அதில் எல்லா எல்லா கேரக்டரும் நீங்கள் சொல்கிற மாதிரி வைரமுத்து உட்பட எல்லாரும் வந்து ஆ ம்
வேண்டாம் பாரு, வைரமுத்து யார், என் லைஃப்பில் அவன் யார், வேண்டாம் பாரு, நான் எதுக்கு அந்த ஆளை பெரிய பெருமைப்படுத்தணும், அப்படி ஒரு கேரக்டர் வந்ததாகவே வேண்டாம் பாரு அவர். அப்போது நீங்கள் ஒரு சுவாரஸ்யம் அடிபட்டு போயிருதா?
வாய்ப்பு.
இது மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லுவார் அவர். இவன் எதுக்கு, அவன் எதுக்கு, இவன் எதுக்கும் பாரு.
ஆமாம்,
கங்கை அமரனே கூட தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இளையராஜாவினுடைய அறிவுறுத்தலின்படி எடுக்கப்படுகிற இந்த படம் நிறைவான படமாக வருமாங்கிற சந்தேகம் தான் நமக்கு இருக்கே தவிர, தனுஷ் அதை கேரி அவுட் பண்ணுவாரான்னா அந்த சந்தேகம் நமக்கு கிடையவே கிடையாது. அது கரெக்டாக பண்ணுவார் அவர்.
ஸோ இந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு கட்டுறதுக்கு உதயநிதி, கார்த்தி, கமல், விஜய் எல்லாத்துக்கிட்டுமே
ஒரு கோடி ரூபா தலா வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க, பணம் கொடுத்துருக்குறாங்க. ரஜினிகாந்த்கிட்டேருந்து இன்னும் பணம் அப்படி கொடுத்த மாதிரியான தகவல் இல்லையே. இவங்க நடிகர் சங்கத்து சார்பில் ரஜினிகாந்தா இன்னும் அணுகலையா, என்ன காரணம்?
இல்லை, ரொம்ப ஆரம்பத்தில் பேசப்பட்டது ரஜினி உள்பட ஒரு நாற்பது பேர்கிட்ட நம்ம ஒரு கோடி ரூபா வாங்கணும் அப்படிங்கிறது. நாற்பதுங்கிறது சாத்தியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. இதில் நீங்கள் டைரக்டர்கள்லாம் சேர்த்திங்கன்னா கூட ஓரளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் டைரக்டர்கள் இதில் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ சங்கர் மாதிரி ஒரு டைரக்டர் இந்தாங்க ஒரு கோடி ரூபா போனால் போய் கட்டிக்கிங்க, எப்போ ரிட்டர்ன் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், வட்டி இல்லாமல்னு கொடுக்கலாம். ஆனால் அவருக்கு நடிகர் சங்கத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நடிகர்கள்ட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா வசூல் பண்ணணுங்கிற இவங்க திட்டம் எந்த அளவுக்கு செல்லுபடியாகும்னு தெரில. பட் அந்த திட்டத்தை நோக்கி அவங்க போயிட்டுருக்காங்க. சில முக்கியமானவர்கள்ட்டெலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் சிம்பு வரைக்கும் கூட தர்றதா சொல்லியிருக்காங்க போட்டு. சிம்பு, தனுஷ், விஷால், இன்னும் பல பேர், இப்போ கார்த்தி சூர்யாலாம் தரேன்ட்டாங்க. இதில் வந்து ரஜினிகிட்ட இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகும்போது அவர் பதிலே சொல்லலைங்கிறது தான் முக்கியமான தகவலாக இருக்குது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, பணத்திற்கு பதிலாக என்னுடைய உழைப்பு ஏதாவது நான் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசணுமா, அல்லது எங்கேயாவது வெளிநாட்டில் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் ஒரு ரெண்டு வார்த்தை ஏதாவது பேசணுமா, அதுமாரி வேணால் நான் பண்ணித்தரேன். மற்றபடி பணமாக கொடுக்கறதுக்கு அவர் மனம் இடம் கொடுக்காதுங்கிறது அடிப்படையான உண்மை. அப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட்டு கமல், விஜய் எல்லாம் கொடுக்கும்பொழுது அவர் கொடுத்தே ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு அவர் வந்துடுறாரு. பட் எப்படியாவது அவர்கிட்ட வாங்குவாங்க. அவர் பதில் சொல்லலைன்னா என்ன விட்டுற போகிறாங்களா என்ன?
இல்லை, நடிகர் சங்க சார்பில் ஆனால் அணுகியிருக்கிறாங்க அவரை.
இந்த தகவல் எல்லாமே அவருக்கு தெரியும். ம் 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 ம்
டேனியல் பாலாஜி இறந்து போயிருக்கார், மறைஞ்சிருக்கார். ஒரு நல்ல நடிகர், ஒரு நம்ம வேட்டையாடு விளையாடு படத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ இவருக்கும் முரளிக்கும் அந்த உள்ள உறவு என்ன? ஏன்னா இப்போ தான் பெருசாக தெரியுது, அவர் நடிக்கிற காலத்தில் அது தெரியல.
ம் ம்
அதை வெளிப்படுத்திக்க வேணான்ற ஒரு காரணங்கள் இருந்ததா?
இல்லை, முரளி அம்மாவும் இவருடைய அம்மாவும் அக்கா தங்கைகள். இதில் வந்து இவங்க ஏதோ காதல் திருமணம் செஞ்சிட்டதாகவும் அதனால் வந்து அந்த குடும்பம் இவங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இவர் வந்து முரளி நாலேஜ் இல்லாமல், முரளியினுடைய சிபாரிசு இல்லாமல் தானாக வளர்ந்தவர் அவர். அதனால் வந்து முரளியும் அவரும் சேர்ந்து பெரும்பாலும் எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. அதான் இப்போ சொல் நீங்கள் சொன்ன மாதிரி இறந்த பிறகு தான் அது வந்து எல்லாருக்குமே பரவாயில்ல தெரியுது.
எல்லாருக்கும் தெரியும்.
பட் ஆரம்ப காலத்தில் முரளியே கூட அது எங்கேயுமே வாய் திறந்து சொன்னது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பேரை வச்சுட்டு அவன் வளர்ந்துடக்கூடாதுங்கிறது ஒன்று. இவரும் வந்து அவர் பேரை சொல்லி எங்கேயுமே போய் வாய்ப்பு கேட்கவே இல்லை. அது தனி, இது தனியாகவே இருந்துச்சு. நீண்ட காலமாக ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றாவே இல்லை. ஒரு வேளை இப்போ இந்த இதுக்கு பிறகு வேணால் ஒரு கர்டசிக்காக ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்காக முரளி குடும்பத்துலேருந்து யாராவது வரலாமே தவிர மற்றபடி ரொம்ப உறவு ரீதியாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை.
பார்த்திபன் அண்மையில் சொல்லியிருந்தார், அழகி படத்துக்கு இன்னமும் அந்த காதல் ஈர்ப்பு அப்படிலாம் இருக்குது மக்கள் மத்தியில், அந்த பார்ட் டூவை நானே எடுக்கிறதுக்கு பிரியப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. அதுபோல் தன்னுடைய முதல் படத்தில் கதாநாயகன் நடித்த புதிய பாதை படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு இல்லை, படத்தையே திருப்பி எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அதையும் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 இல்லை, அது வந்து முதல் படம், அந்த படம் வந்து கருத்தியல் ரீதியாக வந்து பெரும்பாலானவருக்கு உடன்பாடு இல்லை.
இந்த ரெண்டும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் பார்த்திபனுடைய?
அந்த படம் வெற்றி படமாக இருக்கலாம். பட்டு ஒருத்தன் வந்து ஒரு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாங்கிறதுக்காகவே அவ வந்து அவங்க கூட போகணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதெல்லாம் ரொம்ப பொதுவான கருத்து. இன்றைக்கி ஃபெமினிசம் வளர்ந்து வேற ஒரு இடத்துல இருக்குது. இன்றைக்கி அந்த படம் கொண்டாடப்படுமான்னா நிச்சயமாக கொண்டாடப்படாது, பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாகும். அதே படத்தை அவர் எடுக்கிற பட்சத்தில் அந்த விமர்சனங்களை அவர் எதிர்கொண்டாகணும்.
ம்
இன்னொன்று, ஒரு பொறுக்கி ஒரு நல்ல பொண்ணு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு தவறு நடக்குது, அவன் தான் புருஷன் அவன் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு காலம் வேறையாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அதே படத்தை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறது ஒரு பேராபத்தாக நான் உணர்கிறேன். ரெண்டாவது, அழகிங்கிறது ஒரு காவியம். அது வந்து அழகி தொண்ணூத்தாறுலாம் எப்போவாவது தான் கிடைக்கும். நீங்கள் அதே டைரக்டர்கிட்ட திருப்பி கொடுத்து அதையே எடுக்க சொன்னால் கூட அந்த அழகியல் அதுக்குள்ளே வருமானா ரொம்ப அந்த மேஜிக் நடக்கவே நடக்காது. அதை வந்து இவர் பார்ட் டூ எடுத்து காலி பண்ணாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில காவியங்களை அப்படியே பார்த்துட்டு அப்படியே மனம் அமைதியாக லைட்லாம் நிறுத்திட்டு இருட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து ரீகால் பண்ணோம்னாலே போதும்.
இப்போ
அதுதான் இந்த படத்துக்கு நாம் கொடுக்குற மரியாதை. நீங்கள் பார்ட் டூலாம் எடுத்து வேறொரு மரியாதையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதை விட மரியாதை கெடுத்துக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நீங்கள் சொன்ன அந்த புதிய பாதையோட கருத்து வந்து சரியான விஷயம் தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள், படங்கள் வந்த காலகட்ட சூழல் எல்லாம் அப்படி இருந்தது. இன்றைக்கி அப்படி ஒரு சூழலே கிடையாது, அப்படி ஒரு எண்ணமே கிடையாது.
ம் கிடையாது. ஆமாம்
அப்படி இருக்கும்போது அதை கொண்டாந்து மறுபடியும் எடுத்துனா அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கும்.
ஆமாம், அது நிச்சயமாக அவர் டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு ஒரு பத்து இருபது பேரை உட்கார வச்சு அந்த படத்தை திரும்ப போட்டு காமிச்சு இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு இது சரியாகுமா, இதை கை வைக்கலாமா அப்படின்னு அவர் வேணால் ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். நல்ல பெண்ணியம் கொண்டவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் உட்கார வச்சு ஒரு டிஸ்கஸ் பண்ணி வேணும் வேணாங்கிற இடத்துக்கு அவர் போகலாம். எப்போவுமே காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அவருக்கு அது இன்னும் பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக தெரியலாம், நம்மளை அந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்தினது அதுங்கிற மரியாதையை அவர் கொடுக்கலாம்.
ஆமாம்.
பட் இன்றைக்கி என்னங்கிறத அவர் யோசிக்கணும்ல.
இப்போ ரஜினிகாந்தோட நூற்றி எழுபத்தி ஓராவது படம் லோகேஷ் கனகராஜ் தான். அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளில வந்திருக்குது. அது ரொம்ப எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. கைகளில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சையோடு இருக்கிற மாதிரி விலங்கு போட்டிருக்க மாதிரி இருக்குது.
ஒரு விலங்கு ம் ம் ம்
இது என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வர்ற மூவியா இல்லை என்ன மாதிரியான சித்தரிக்கிறதுக்கான ஒரு தோற்றம் தெரியுது? அது
இல்லை, அது எதுவுமே நம்ம அது எல்லாமே நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறது தான். பட் லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணி வச்சுருக்காருன்னு நமக்கு தெரியாது. இன்னொன்று, ஒரு வித்தியாசமான போஸ்டராக அது இருக்கணும், லேசாக அதுக்குள்ளே ஒரு கதை வரணும்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஸோ அதனால் வந்து இப்படி ஒன்று உருவாக்கியிருக்கலாம். இதில் வந்து ரஜினியின் பங்கும் நிறையா இருக்கும். ஏன்னா இப்போ ரஜினி வந்து ஒரு கதையை கேட்டார், உடனே அந்த ஸ்பாட்டில் பண்ணாருலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு சின்ன டயலாக்காக இருந்தால் கூட அதையே வந்து அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணி அதை ஒரு பத்து மாதிரி சொல்லி அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்து அவர் கொடுக்கும் பொழுது முழு உழைப்பும் அவர் தான் மாறும். ஸோ அப்படி இந்த படத்தில் இந்த விலங்குங்கிறது அது ஒரு வாட்சாக வந்திருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சது கூட அதில் கொஞ்சம் ரஜினியினுடைய பங்கு இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய பட டிஸ்கஷனில் பல நேரங்களில் ரஜினி உட்காந்துருக்கார். வெறும் நடிப்புன்ட்டு தாண்டி போகிறவர் இல்லை அவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் இப்போ ரொம்ப பிகினிங் ஸ்டேஜ்.
ம்
ஒரு நாள் ஷூட்டிங் நடந்தது, ரெண்டு நாள் ஷூட்டிங் நடந்ததுன்னா அது எதை நோக்கி அந்த படம் போகுதுங்கிறது உள்ளேருந்து நம்ம கிரகிக்கலாம். அதுக்கு முன்னாடி பெருசாக நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சாமானியன் அப்படின்னு ராமராஜன் நடித்த படம் ஆடியோ ரிலீஸ் நடந்திருக்குது. அதில் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது ஒரு நினைவை பகிர்ந்திருக்கிறார். ராமராஜனுடைய படத்துடைய வசூலெல்லாம் பார்த்துட்டு ரஜினிகாந்தே பயந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அது என்ன அந்த சுவாரஸ்யமான தகவலுங்க சார்?
ரஜினிகாந்த் வந்து வெறும் ராமராஜனை கண்டு மட்டுமே பயப்படல, ராஜேந்திர கண்டெல்லாம் பயந்துருக்கிறார். அன்றைக்கி அந்த மாதிரி ஓடுச்சு படங்கள்.
ஓடுச்சு.
இப்போ இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டார் வரிசையில் அவர் இருக்கார். நம்ம அதுலேருந்து கணக்கு போட்டோம்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை தாண்டி ஒன்றுமே இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து டி ராஜேந்தர் இருந்தார், பாக்கியராஜ் இருந்தார், மோகன் இருந்தார், இந்த பக்கம் ராமராஜன் இருந்தார். எல்லா படமும் சில்வர் ஜூப்ளி அட்டி அட்டி அட்டின்னு அட்டிச்சு. மோகன் படம்லாம் எத்தனை படம் சில்வர் ஜூப்ளி படம், டிஆர் படம்லாம் கண்டினியூஸாக எட்டு படம் ஹிட்டு கொடுத்தாரு. வருஷ கணக்கில் ஓடிச்சு அவர் படம்லாம். அப்போ பெரிய நடிகர்கள் எல்லாருமே பயந்தாங்க. இப்போ ரஜினி படம் ஒன்று வருது, ராஜேந்தர் படம் ஒன்று வருதுன்னா ரஜினி படத்தை விடுறதா வேணாமாங்கிற அளவுக்கு சிக்கல் இருந்திருக்கு. அதே மாதிரி ராமராஜன் படம் அன்றைக்கி வந்து இவர் படம் வரும்பொழுது ராமராஜன் படம் வருதே கொஞ்சம் பொறுத்து விடலாமாங்கிற அளவுக்கெல்லாம் இருந்திருக்காங்க. அன்றைக்கி அப்படி இருந்தார் ராமராஜன். ஒரே நேரத்தில் முப்பத்தஞ்சு நாற்பது படங்களுக்கு சைன் பண்ணி வச்சுருந்தார். ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருந்தார். அவருக்கான ஃபேன் பேஸுங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அப்படி இருந்தார். இப்போ ரொம்ப இதாக சொல்லுவாங்க. அதாவது ஒரு சாதாரண ஆளை கூப்பிட்டு ராமராஜன் வந்து ஒரு துண்டு பேப்பரை எழுதி அவர் சைன் பண்ணி, இவருக்கு நான் படம் பண்ணுறேன், இவருக்கு ஃபைனான்ஸ் வழங்குங்கள் அப்படின்னு எழுதி அவர் சைன் பண்ணி ஒருத்தர் கையில் கொடுத்தா அவர் படம் பண்ணிடலாம். எந்த ஃபைனான்ஸர்கிட்ட போனாலும் பணத்தை கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு இடத்துல ராமராஜன் இருந்தார். அதனால் இவர் சொல்கிறதுல ஒன்றும் பெரிய வியப்பு கிடையாது. திருவண்ணாமலையில் வந்து ஒரு பெரும் கூட்டம் ராமராஜனுக்கு வந்ததை பார்த்து மிரண்டு போனெல்லாம் சொல்கிறாருல்ல, அதெல்லாம் எதுவுமே பொய் கிடையாது. இப்போ இந்த தலைமுறை ராமராஜனை பார்த்துட்டு இவருக்கா அப்படின்னு கேட்கும், இந்த தலைமுறைக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் அன்னைக்கு வந்து இளையராஜாவுடைய பாட்டு, ராமராஜன் கதை, இது கரகாட்டக்காரன்னு ஒரு படம்.
ஆமாம்
நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு முறை ஒரு முறை ஆஸ்கார் ரவிச்சந்திரன்ட்ட நான் பேசியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், நான் அப்படியே கேஷுவலாக மவுண்ட் ரோடு போனேன். எப்போவுமே அங்கே மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டில் தானே படங்கள் வாங்குவாங்க.
ஆமாம்
இப்போ ஷிஃப்டிங் படங்களை வாங்கி கொண்டு போய் தேட்டரில் போடுவாங்க. அப்புறம் பொட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்டு வேறு பொட்டி வாங்கிட்டு போவாங்க. கையில் கொஞ்சமாக பணம் எடுத்துகிட்டு வருவாங்க. இது நடந்துகிட்டே இருக்கும். அப்போது இவர் மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டு இப்படி ஓரமாக நடந்து போயிருக்காரு. எதுக்க கருமாரி கந்தசாமி வந்திருக்காரு. வந்துட்டு, அண்ணே எங்கண்ணா போகிறீங்கன்னா, அது மாதிரி போகிறேன். நான் ஒரு ராமராஜனை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ண போகிறேன்னே, கையில் என்ன இருக்கோ கொடுத்துட்டு போங்க, வடார் கார்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படியான்ட்டு பார்த்தா பதினெட்டாயிரமோ என்னமோ கையில் இருந்து தான் இந்தாங்கன்னு கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இவர் வேலையை பார்க்க போயிட்டார். மறந்தே போயிட்டார். அதை படம் கரகாட்டக்காரன் எடுத்து முடிச்சிட்டாரு கருமாரி கந்தசாமி.
ம்
முடிச்சுட்டு ஆஸ்கார் ரவி ஆஃபீஸுக்கு போய், அண்ணா படத்தை முடிச்சுட்டேன், உங்கள்கிட்ட அன்றைக்கி பதினெட்டாயிரம் வாங்கினேன், வடார் கார்டு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டியை கொடுத்தா கொண்டு போய் போட்டால் லட்சக்கணக்கில் கொட்டியிருக்கு. இவர் கொடுத்ததை விட நூறு மடங்கு காசு. ஒரு நேர்மையை பாருங்களேன். ஒருத்தர் ரோட்டில் பார்த்து கையெழுத்து கையெழுத்து அக்ரிமெண்ட் ஒன்றும் கிடையாது, கைமாத்து மாதிரி கொடுக்குறாரு. அவர் வாங்கிட்டு அந்த ஏரியா வேற யாருக்கா விற்றுப்படலாம்.
விற்றுருக்கலாம்.
ஆனால் அவர் பாருங்க நியாயமாக எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க நீங்கள் கொடுத்தீங்க வச்சிங்கன்ட்டு போகிறார். இந்த நேர்மை இன்றைக்கி இருக்கா பார்த்தீங்களா?
இல்லை.
ஏன் பல படங்கள் வந்து குப்புற விழுதுன்னா இந்த நேர்மையும் இல்லாமல் போனது தான். அன்றைக்கி நேர்மையாக இருந்தாங்க, அவங்க சம்பாரிச்சாங்க, நல்லா இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. அதெல்லாம் அப்படி இருந்தார் ராமராஜன் சொல்கிறேன். அன்றைக்கி அவ்வளோ அவர் படங்கள் வந்து அப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி சாமானியன்னு ஒரு படத்தை எடுத்துகிட்டு அதை அவங்க எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க? இவ்வளவு நாளாக அந்த படத்தின் தயாரிப்புக்கே அவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் சின்ன படம் தான். எனக்கு என்னென்னா, ராமராஜன் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் வேற ஒரு இடத்துல இருந்திருக்கலாம். இப்போ பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே, சார் நம்ம படத்தில் வந்து ஒரு பெரிய கேரக்டர் ரோல் இருக்குது, ஒரு வில்லன் ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கன்னா அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ம்
நடித்தா ஹீரோ தான், கிளம்புங்கன்ட்டார் அவர்.
அது மாதிரி இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய துணிச்சல் வேணும்.
துணிச்சல்
ஏன்னா ராமராஜன் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு காலத்தில் சவுண்டாக இருந்தவர். அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சி வெவ்வேறு பிரச்சனைகள், அவருக்கு உடல்நிலை பிரச்சனை, பல ஆக்சிடெண்ட்டு, அந்த ஆக்சிடெண்ட்லேருந்து ஒரு உயிர் பிழைத்து வந்ததே பெரிய வேலையாக இருந்துச்சு. ஸோ அப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒரு மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறார். இன்றைக்கி ஃபினான்ஷியலாக பெருசாக இருக்காரான்னா இல்லை. ஆனாலும் அவருக்கு வந்த வாய்ப்பு வந்து இல்லை வேண்டாம், நான் நடித்தா ஹீரோ தான். ஏன்னா அவரை ஒரு காலத்தில் ரசித்த ரசிகர்களை நம்ம ஏமாற்றக்கூடாது. என்னடா நம்ம அப்படி கனவு நாயகனாக வச்சுருந்தோம், இன்றைக்கி அவர் ஏதோ ஒரு பத்து பேர்கிட்ட அடி வாங்குற மாதிரி ஒரு கேரக்டர் நடிச்சிட்ருக்காருன்னு அவனை நினச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர். ஸோ இது மாதிரி ராமராஜனை வந்து நம்ம வியக்கிறதா அல்லது பரிதாபப்படுறதான்னு தெரில. பட்டு ஏதோ ஒன்று வாழ்க்கை எப்படிலாம் உருட்டுதோ அதன்படி போயிட்டே இருக்கார், அவருடைய கொள்கையை விட்டு கொடுக்காம.
விட்டு கொடு. இப்போ ஒரு ராமராஜன் இசையமைப்பாளர் இளையராஜா இந்த காம்பினேஷன் அதுதான் சாமானியன் படத்துல மீண்டும் இது. இது ஒரு பெரிய ஒரு வெற்றி இல்லை அடுத்த நிலை அப்படின்றது தாண்டி வந்துருவாரா?
ம் இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி இளையராஜாவுக்கும் பெரிய ஒன்றும் கிடையாது. இப்போ இளையராஜா வந்து ட்ரெண்டிங்கில் இல்லையான்னா இருக்கார். விடுதலை மாதிரி படங்கள்லாம் பண்ணுறாரு, வெற்றிமாறனோடு இணைந்து பயணம் பண்ணுறாரு. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இளையராஜாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, அது வேறு. ஆனால் இளையராஜா பாடல்கள் அப்படி போட்டோன்னே பிச்சுக்கிட்டு போகுதா, ஒரு அனிருத் பாட்டுக்கு இணையாக இருக்கான்னா கிடையாது. இது வந்து பிரசாதம், இது வாந்தி, அது வேற. ஆனால் வாந்தியை ரசிக்கிற கூட்டம் இன்றைக்கி வந்துருச்சு. அதனால் எது விற்கிதோ அதை நோக்கி தான் கூட்டம் ஓடும். கிட்டத்தட்ட இளையராஜாவுக்கு இன்றைக்கி என்ன மார்க்கெட் நிலைமையோ அதே தான் ராமராஜனுக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பெரிய சுனாமியை உருவாக்க போகிறாங்களான்னா கிடையாது. இப்போ அந்த பாட்டை கூட நான் கேட்டேன், அதுக்கு நமக்கு வந்து நமக்கு அது பிடிச்சிருக்கலாம். பட் நம்ம பிள்ளைகளுக்கோ அடுத்த தலைமுறைக்கோ பிடிக்குமான்னா பிடிக்காது. அப்படி தான் இருக்குது அந்த பாட்டு. ஸோ அதனால் இது என்னத்தை பெரிய புரட்சி ஏற்படுத்துங்கிறதுல எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை.
இப்போ நடிகர் பிருத்திவிராஜ் நடித்து வெளிவந்திருக்க ஆடு ஜீவிதம் இந்த படம் எப்படி இருக்குங்க?
முயற்சி ரீதியாக ஒரு சிறந்த முயற்சின்னு சொல்லலாம், சிறந்த படம்னு கூட சொல்லலாம். பட் அந்த படம் வந்து நம்மளை வேகமாக இழுத்துட்டு ஓடுதா, நம்ம அந்த படத்தோட கனெக்ட் ஆகிறோமான்னா இல்லை. ஏன்னா இப்போ அந்த படத்தில் இருக்கிற ஹீரோவுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது நமக்கே அந்த பிரச்சனையாக நம்ம உணர்ந்தால் தான் அந்த படம் ஓடும். அது காமெடியாக இருக்கட்டும், அல்லது சென்டிமெண்ட்டான சீன்களாக இருக்கட்டும், அல்லது காதல் காட்சிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அதில் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்கணும் நமக்கு. இந்த படம் எங்கே நடக்குதுன்னா ஒரு பாலைவனத்தில் நடக்குது ஒரு கதை. பாலைவனத்தை முன்ன முன்ன பார்க்காதவன் பல பேர் இருக்காங்க இல்லையா? யாரோ ஒரு சொற்பமாக கொஞ்சம் பேர் போய் அதை பார்த்துட்டு அடடா இந்த இடத்துக்கு போனால் இப்படி தான் ஆகும்னு நினச்சி கனெக்ட் ஆகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பாயிண்ட் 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 தான். பட் இங்கே வந்து அப்படி இல்லை. ஆனால் அதுக்காக உயிரை கொடுத்துருக்கிறார். அந்த படத்துக்காக பல நாள் பட்டினி கிடந்திருக்கிறாரு. அப்படியே அவர் பார்க்கும்போதே இது மேக்கப்லாம் கிடையாது, நிஜமாகவே அப்படி தான் இருக்காருங்கிற அளவுக்கு பிருத்திவிராஜ் நடிச்சிருக்கிறார். அந்த நடிப்புக்கு வேணால் அவார்டுகள் நிறையா கிடைக்குமே தவிர இந்த படம் பெரிய அளவு கலெக்ட் பண்ணுமான்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போவே தியேட்டர்லலாம் பெருசாக கூட்டம் இல்லை.
ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ நன்றி நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.